பசுமை தாயகம் குடும்ப விழாவிற்கும் பாட்டாளி மக்கள் கட்சி குடும்ப விழாவிற்கும் வந்திருக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம் எல்லாம் பார்த்துட்டு தர்மபுரியல நாங்க பசுமை தாயகம் கூட்டங்களை நடத்தும் பொழுது மூணு பேரு பச்சை கல்ல சட்டை போட்டுட்டு எப்பயுமே வந்திருப்பாங்க மாதண்ண வருவாங்க கூட வீரமணி அவங்களும் வருவாங்க அப்புறம் ராசா அவர்கள் வருவாங்க அப்புறம் ராம்குமார் அருள் இவங்க எல்லாம் எப்பயுமே வந்து பின்னாடிதான் உட்காந்துருப்பாங்க நிகழ்ச்சி நடக்கும்போது எப்பயாவது முன்னாடி கிட்டா வந்து முன்னாடி உட்காந்து ரெண்டு வார்த்தை தான் பேசுவாங்க அது மச்சிங்க ரெண்டே வார்த்தை ஏதாவது ஒரு தரமான ஒரு ஆலோசனை அதுதான் கொடுப்பாங்க ஆஹ் மாதாங்கனை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே பர்ஃபெக்ஷனிஸ்ட் ஏதாவது ஒரு நாங்க சொன்னோம்னா இப்ப பசுமை தாயகம் சார்பாக ஆத்தியை அனுப்பணும் அப்படின்னா உடனே அடுத்த நிமிஷம் அனுப்பிட்டு அதை ஒரு ஆவணப்படுத்தி புகைப்படம் எடுத்து அதை போடுவாரு நான் இதை அது என்ன பண்ணேன் அதை பார்த்து எல்லாருக்குமே ஆசையாக இருக்கும் அதே மாதிரி நம்மளும் செய்யலாம் அப்படின்னுட்டு அந்த அளவுக்கு எந்த ஒரு வேலையுமே அந்த செயல் வீரர் போல அவர் செய்து கொடுப்பாரு நிறையவும் பேச மாட்டாரு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அதை எப்படி சால்வ் பண்றது ப்ராப்ளம் சால்வ் மாதிரி ஒரு பிரச்சனை ஏதாவது சொன்னோம்னா இதை எப்படி தீர்க்கிறது அப்படின்னா ஒரு அதுக்கு ஒரு எளிமையான ஒரு ஆலோசனை ரொம்ப பெருசா யோசிச்சு பயங்கரமா ஆஹ் அத நினைவுபடுத்தா பண்ண மாட்டாரு சின்னதா ஒரு ஆலோசனை கொடுப்பாங்க அது நல்லபடியா நடத்தி கொடுப்பாங்க அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியா பேசி ஆனா நிறைய செய்யக்கூடிய ஒரு சாதனை மனிதர் அவருடைய இந்த திருமணத்துக்கு வந்ததே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அவ்வளவு பாசமா எந்த ஒரு வேலையும் எல்லாரையும் அனுசரித்து வேலையை வாங்கக்கூடியவர் யார் ஆர்னாலுமே சரி பெரியவர்கள் சின்னவர்களும் என்ற வித்தியாசம் பார்க்காம எல்லாரையும் அனுசரித்து ஒரு வேலை வாங்கிக்கூடிய தன்மை ஒரு இனிமையான சுபாவம் அதனாலதான் எங்க பசுமை தாயத்துல எங்க எல்லாருக்குமே செத்தாயிரும் எப்படி இருந்தாலுமே ஒற்றுமையாக நிறைய நிகழ்ச்சிகளை செய்து விடுவோம் நிறைய திருமண பத்திரிகைகளை நான் நம்மளுடைய எல்லா மாவட்டத்திலையும் பாக்குறேன் தருமபுரி பட்டமல்ல எல்லா மாவட்டத்திலயும் நான் பார்க்கும்போது அதுல நிறைய இடத்துல என்ன நான் ரொம்ப வருத்தப்பட்டது என்னவா இருக்கும்னா எல்லாரும் பாத்தீங்கன்னா பத்திரிகையில எல்லா பேரும் போட்டிருப்பாங்க ஆனா மகளிர் பொறுப்பு அத்தனை இருக்கும் அந்த மகளிர் பேரே போட்டிருக்க மாட்டாங்க நான் கூட கேட்பேன் மகளிர் பொறுப்பே பொறுப்பு கொடுத்திருக்கீங்க அவர்கள் பேரை ஏன் போடுவது இல்லை மகளிருக்கு அந்த உரிய மரியாதையை நாம் பொறுக்க வேண்டும் என்று எப்பயுமே நான் சொல்லுவேன் ஆனா இவர் போட்டிருக்கிறாரு அஹ் வெளியில பேனரும் தனியா மகளிருக்காக அவர்களுக்காக போட்டிருக்காங்க அதனால மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வேன் ஏன்னா எப்பயுமே அவங்களதான் நம்ம கண்டுக்காம விட்டுறோம் அவங்களுக்கு அத்தனை பொறுப்பு போடுறோம் எத்தனையோ சங்க பொறுப்புகள் இணை பொறுப்புகள் போடுறோம் பொருளாளர் பொறுப்புகள் கொடுக்குறோம் கட்சியில கூட ஆனா அவர்கள் பெயரை சொல்வதும் இல்லை அவர்கள் பெயரை பத்திரிகை போடுவதும் இல்லை அப்படி இருந்தா குடும்பத்துல கூட மகளிருக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் மகளிருக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுத்தாதான் அந்த குடும்ப முன்னேறும் அது வந்து அது ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் அதை நான் என் குடும்பத்துல கூட பார்த்திருக்கிறேன் எங்கள் இல்லத்துல கூட மருத்துவரை பற்றி திருமணத்தையே பாத்தீங்க மருத்துவர் ஐயா அவரை வழியமைத்த கட்டமைத்தது எப்படின்னா தாய்மார்களுக்கு முதல் மரியாதை அதே போல மகப்பெண்ணின் வீட்டுக்கு முதல் மரியாதை கொடுக்கறாங்க முன்னிலைப்படுத்தி பண்ணா நல்லா இருக்கும் அது ஒரு நல்லபடியா அமையும் அப்படின்றது அவருடைய கருத்து அதேதான் குடும்பத்திலேயே செய்வாங்க ஐயாவும் அதே மாதிரி மகள்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க மருமகளுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க பேசினுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க மருத்துவர் அன்புமணி அவர்களும் அதே போலதான் தாய்க்கும் மனைவிக்கும் அந்த முன்னுரிமை கொடுப்பாங்க ஒரு மரியாதை கொடுத்துதான் எங்களை எல்லாம் நடத்துறதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் ஒரு மதிப்பு கொடுக்கறது நம்ம சொல்றத கேட்பாங்க நீங்க சொல்றீங்களா அதை காது கொடுத்தாவது கேட்கணும் அப்படின்னு நினைப்பாங்க அது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அதை தான் செய்யணும் அப்படி இருந்தால்தான் அந்த குடும்பம் முன்னேறும் குழந்தைகள் நல்லபடியா வளருவாங்க நம்ம வீட்டுல நம்மளே நம்ம வீட்டு பெண்களுக்கு மரியாதை கொடுக்கல ஏன்னா வெளியில சமுதாயத்துல போய் எப்படி மரியாதை கொடுப்பாங்க நம்ம பசங்க அதனாலதான் பெண்கள் பாதுகாப்பு இப்ப வந்து கேள்விக்குறியாக இருக்கிறது பெண்கள் பாதுகாப்புக்கு முக்கியமான விஷயம் தான் ஆரம்பிக்குது நீங்க வீட்டுல ஒரு ஆண் மக்கள் தன் மனைவிக்கோ தன்னுடைய தங்கைக்கோ தன்னுடைய கூட பிறந்தவர்களுக்கோ தன் வீட்டு பெண்ணுக்கு முதல் மரியாதை அவன் வயசுல பிறந்த பொண்ணுக்கு முதல் மரியாதை அங்க கொடுத்தாதான் வெளியில போய் அந்த பையனும் அதே முதல் மரியாதை அங்க ஒரு சமுதாயத்துல இருக்கக்கூடிய பெண்களுக்கு கொடுப்பாங்க நம்மளே நம்ம பொம்பளைங்க ஒண்ணும் தெரியாது இல்ல ரொம்ப மட்டமா நடத்தினா வெளியில போனா அதே என்னன்னா அந்த பையனுக்கோ வரும் வெளியில நம்ம வீட்டுல நம்ம அவங்க வீட்டுல அவங்க அக்கா தங்கத்துக்கு மரியாதை போய் வெளியில போய் இன்னொருத்தர் என்ன மரியாதை கொடுப்பாங்க சொல்லுங்க அந்த பெண்களுக்கான மரியாதை இருந்துதான் தோங்க வேண்டும் நீங்க அப்படி தோணுனீங்கன்னா வெளியில போய் அதே மரியாதையே அந்த பெண்களுக்கு அந்த குடும்பத்துல இருக்கிற ஆண் மக்கள் கொடுப்பாங்க அப்படி இருந்தா பெண்கள் பாதுகாப்பு உறுதி செய்யப்படும் இன்னைய வரைக்கும் பெண்கள் பாதுகாப்புக்கு சவாலாக இருப்பது குடும்பத்துல இருக்கக்கூடிய வளர்ப்பு முறை தான் நான் சொல்லுவேன் அதே போல நண்பர்கள் சூழ் ஏன்னா அதெல்லாம் வீட்டுல இருந்து பெண்ண போகும்போது என்ன பேசிக்கிறாங்களோ அதைதான் அந்த சமுதாயத்துல பிரதிபலிக்குது அதே போல ஒரு நாடு முன்னேற வேண்டும் என்றாலும் பெண்களுக்கான ஒரு சம உரிமை மரியாதையை கொடுக்க வேண்டும் இப்ப கொரோனா காலகட்டத்துல கூட பெண்கள் ஆட்சி செய்த நாட்டுல தான் அந்த கொரோனா அந்த நோய் தடுப்பு வந்து ரொம்ப பிரமாதமாக படுத்தப்பட்டது அந்த இடத்துலதான் கொரோனா இல்லை எவ்வளவு பேர் நம்ம ஊர்ல தான் அவசப்பட்டு எத்தனை பேர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா எல்லா ஊர்லயுமே நிறைய பேர் கொரோனா காலகட்டத்துல அவசரப்பட்டாங்க மருத்துவமனை போனாங்க ஆட்சி செய்த போன்ற நாடுகள்லதான் அந்த கொரோனா உடைய கொஞ்சம் கம்மியா இருக்கு அந்த அளவுக்கு ஆளுமை திறன் கொண்ட பெண்கள் தான் நிறைய நாட்சி செய்தாங்க அந்த மாதிரி ஒரு நிறைய விஷயங்கள் பெண்களால் செய்ய முடியும் அதேதான் நான் இன்னைக்கு இந்த திருமணத்துல சொல்ல விரும்புவது என்றால் பெண்களுக்கு உரிய முக்கியத்துவத்தை குடும்பத்திலும் கொடுங்க கட்சியிலும் கொடுங்க பத்திரிகையிலையும் கொடுங்க வெளியிலையும் கொடுங்க வீட்டுக்குள்ளயும் கொடுங்க அப்படின்றத என்னுடைய ஒரே வேண்டுகோள் என்னுடைய நான் இங்க ரெண்டு பேரே படிச்ச பசங்க உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் நம்ம நம்ம எப்படி நம்ம வீட்டுல நம்ம அப்பா அம்மாவை மதிக்கிறோமோ அதே போலதான் நம்ம வீட்டுக்கு நம்ம இன்னைக்கு திருமணத்தின் மூலம் உங்களுக்கு இன்னொரு அப்பா அம்மா தான் அதனால அதெல்லாம் அப்படிதான் அவங்களை நம்ம கவனிச்சுக்கணும் மாமியார் மாமியார் கொண்டா இருந்தாலும் சரி பையனா இருந்தாலும் சரி அவர்களுக்கு நம்ம உரிய மரியாதை கொடுக்க வேண்டும் எங்க வீட்டுலயே அப்படிதான் பண்ணுவாங்க என்னுடைய கணவராக இருக்கட்டும் நான் வந்து எப்படி என்னுடைய தாய் தந்தையும் மாமியார் மாமியாரை கவனிச்சுக்கிறோமோ அதே மாதிரிதான் அவங்களும் கவனிச்சுப்பாங்க அந்த அளவுக்கு ஒரு மரியாதை பெண்களுக்கு கொடுக்கும் பொழுது எப்பயுமே ஒரு குடும்ப வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு கூறிக்கொண்டு இந்த இனிய திருமண விழாவிற்கு இன்னும் ஒரு அதிருப்திகள் அவங்க அனைவரையும் பார்த்ததில் மிகுந்த சந்தோஷம் எலெக்ஷன்ல மட்டும் உங்களை பார்க்கணும் அப்படின்னு இல்லாம எல்லா நேரமும் உங்களை பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன் இனி உங்களை பார்த்ததில் மிகுந்த மிகுந்த மகிழ்ச்சி இந்த நம்முடைய குழந்தைகள் எல்லா வளமும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு நீடோடி நல்லா வாழணும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்